பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சாலமோனின் ஞானம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 6. ஞானம் மனித நேயமுள்ள ஆவி, ஆயினும் இறைவனை பழிப்போரை அது தண்டியாமல் விடாது. கடவுள் அவர்களுடைய உள் உணர்வுகளின் சாட்சி, உள்ளத்தை உள்ளவாறு உற்று நோக்குபவர், நாவின் சொற்களை கேட்பவரும் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே உமது திரு சமூகத்தை தேடி உமது பாதத்தில் அமர்ந்து உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து வணங்க நீர் கொடுத்த அந்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது அன்பு கரங்களினால் எங்களை தாங்கிக் கொள்வதற்காக உமக்கு நன்றி. எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வாழ்ந்த நாட்களிலெல்லாம் ஆண்டவரே உமது பிரசன்னம் எங்களோடு கூட கடந்து வர நீர் எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. குடும்பத்திலே அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கின்றீர். அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை பார்த்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே, இதோ என் மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று மறுமொழி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து உமது வார்த்தைகளினால் நிரப்பியவரே உமக்கு ஆராதனை செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருக்கவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் இம்மட்டும் வாழ்ந்திருக்க முடியாது. எவ்வளவோ சோதனைகள், பிரச்சனைகள், கண்ணீர்கள், வேதனைகள் வந்த பொழுதும் அதன் நடுவிலே எங்களை அற்புதமாய் வழி நடத்தினீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய உள் உணர்வுகளுக்கு சாட்சியாய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அனு தினமும் எங்களுடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து நாங்கள் நேர்மையான வழியில் நடக்கிறோமா அல்லது பாவத்தினால் கரைப்பட்ட ஆத்மாவை கெடுத்திருக்கிறோமா என்று எங்களை ஆய்ந்து அறிந்து பார்க்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனித நேயமுள்ள ஞானமாகிய ஆவி எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய வாயிலிருந்து சொற்கள் உருவாவதற்கு முன்பாகவே நீர் அதை அறிந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநேக முறை உம்மை போற்றி புகழ்ந்த நாவை கொண்டு நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம், உம்மை வேதனை அடைய செய்திருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தியிருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம். எங்களுடைய தீ செயல்களினால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் தங்கக்கூடிய இந்த உடலை நாங்கள் அடிமையாய் வைத்திருக்கின்றோம் பாவத்திற்கு. அதன் மூலம் சாபத்தை வரவழைத்து இருக்கின்றோம், நோய் நொடிகளை வரவழைத்து இருக்கின்றோம். பாவத்துக்கு மேல் பாவம் செய்து இறைப்பற்று அற்றவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நீர் அறிந்திருக்கிறீரே சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட பயனற்ற முணுமுணுப்புகளை எடுத்து மாற்றவும், எச்சரிக்கையாய் இருக்கவும், யாரையும் பழி சொல்லி கூறாதபடி, பழி பாவங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு விடாதபடி, நாவை அடக்கி வாழக்கூடிய நல்ல ஒரு ஆன்மாவை எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சாவை நீர் உருவாக்கவில்லை, ஆனால் நாங்கள் பாவத்தின் நிமித்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே சாவை கொண்டு வந்து இருக்கின்றோம், ஆத்மாவை கெடுத்து இருக்கின்றோம். இந்த நாளிலும் தகப்பனே, உண்மையிலும் உண்மையுமாக நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவரை குற்றப்படுத்தி விட்டேன், என் ஆண்டவர் சார்பாக இருக்கக்கூடிய மக்களை காயப்படுத்தி இருக்கின்றேன், கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கிறேன் என்று சொல்லி தன்னையே உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து பாவ மன்னிப்பிற்காக உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று செபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து இந்த நாளிலே அவர்களை மார்போடு அணைத்து தேற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை அணைத்து நீர் ஆசீர்வதிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். என் ஆண்டவருடைய அருளும் இரக்கமும் அவர்களோடு கூட இருக்கும். என் ஆண்டவருடைய கிருபையும் கூட அவர்களோடு தங்கிவிடும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கவலை நிறைந்த உள்ளத்தோடு இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய மன கவலை அப்புறப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, நான் எனக்கு யார் இருக்கிறார்கள், தனிமையில் இருக்கிறேனே, கணவனை இழந்து விட்டேனே, மனைவியை இழந்து விட்டேனே, நான் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வேன், நான் நிந்தைக்கும் அவமானத்திற்கும் உள்ளாக்கப்பட்டு இருக்கிறேனே, இந்த நாளில் என் ஆண்டவரை தேடி வந்திருக்கிறேனே, என் ஆண்டவர் என் மீது மனம் இறங்க மாட்டாராம், என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாராம், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடினமான காரியங்கள் மாறாதா என்று சொல்லி உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீர் தொடுவீராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 32வது அதிகாரம் 27வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே, அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, கைவிடப்பட்ட குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்டு தன்னுடைய கணவரை இழந்து மனைவியை இழந்து தவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். பாவத்தின் நிமித்தம் பிரிந்து போய் கிடக்கக்கூடிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சீரழிந்து கொண்டு இருக்கக்கூடிய சிறுவர் சிறுமிகளையும் இளைஞர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஓங்கிய புயத்தோடும் ஆண்டவரே மிகுந்த கை வலிமையோடும் அவர்களை தேடி வந்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய பாவ பழக்க வழக்கங்களையும் கெட்ட சிந்தைகளையும் மொபைலுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் எடுத்து மாற்றி நீர் அவர்களை திடப்படுத்தி வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யாரும் தண்டனைக்குள்ளாக்கப்பட்டு விடாதபடி என் ஆண்டவரை விட்டு வழி விலகாதபடி நடக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திடுவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நாங்கள் உம்மை நோக்கி இருக்கவும் என் ஆண்டவருடைய இதயத்திற்கு ஏற்ற மக்களாய் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. திருப்பாடல்கள் 86வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவரே, எனக்கு செவிசாய்த்து பதிலளியும், ஏனெனில் நான் எளியவன் வறியவன் என்றும். ஆம் தகப்பனே, எங்களுக்கு செவி சாய்த்திடுவீராக. எளியவனாய் இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்குவீராக. வறியவனாய் இருக்கக்கூடிய எங்களை ஆசீர்வதித்து என் ஆண்டவருக்கு உற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து மாசற்ற இதயத்தோடு நடந்து யாரையும் கண்டித்து தண்டித்து விடாதபடி மனம் போன வாழ்க்கையில் வாழ்கிறவரை என் ஆண்டவருடைய சமூகத்தில் அழைத்து வரக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இராணுவத்தில் பணி செய்யக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தன்னுடைய குடும்பங்களை விட்டுவிட்டு, பிள்ளைகளை விட்டுவிட்டு, தாய் தகப்பனை விட்டுவிட்டு, மனைவியை விட்டுவிட்டு, கணவரை விட்டுவிட்டு ஆண்டவரே எல்லை பாதுகாப்பு பணியில் இந்திய இராணுவத்திலும் மற்ற இராணுவ பணிகளிலும் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மழை, குளிர், வெயில் என்று பாராதபடி ஆண்டவரே நாட்டை பாதுகாக்க பணியை செய்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆண்டவரே, அவர்கள் பாதுகாக்கப்படும்படியாகவும் என் ஆண்டவருடைய இரக்கம் அருளும் கூட கடந்து வரும்படியாகவும் தூயதோர் உள்ளத்தை அவர்களுக்கு கொடுத்திட வேண்டுமாயும் என் மீட்பராம் ஆண்டவர் தாமே கூட இருக்க வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கருணையின் பிறப்பிடமே, இரக்கத்தின் தெய்வமே, இந்த நாளிலே யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் நோய் குணமடைய வேண்டும், என் ஆண்டவரால் மட்டுமே குணப்படுத்த முடியும் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மீது வல்லமை மிக்க கரம் என் ஆண்டவரோடு கூட இருப்பதை போல் என் ஆண்டவருடைய கரமும் அவர்களோடு கூட இருந்து தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மை ஆக்கி ஆண்டவரே, கேன்சர் நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, HIV AIDS நோயினால் பாதிக்கப்பட்டு அழிந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரும் மீட்கப்பட வேண்டுமாயும் ஐசியூவில் இருக்கிறவர்கள் குணமடைய வேண்டுமாயும் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றேன். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுக்கு உமது மகனுடைய கிருபையும் இரக்கத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.